இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிலிட்ரியில் மெடிக்கல் எப்படி எப்படி செக் பண்ணுவாங்க, என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து கீழே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு தலையில் பெரிய ஆப்ரேஷன், ஓகேவா? அதுவும் முடியெல்லாம் இப்படி கழட்டியெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. டக்குன்னு தெரியுது அப்படின்னா கேட்பாங்க, ஓகேவா? மற்றபடி ஒவ்வொருத்தங்களோட முடிய ஓரமாக பண்ணி பார்க்கறது இல்லை, ஓகேவா? அது முடிச்சா கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கண்ணு, ஓகேவா? கண்ணில் பெரிய மச்சம் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா போன தடவை நம்ம அகாடமிலேருந்து பெரிய மச்சம் இருந்த ஸ்டூடெண்ட்ஸு மிலிட்ரிக்கு போயிட்டாங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா கலர் சேஞ்ச், ரொம்ப சேஞ்ச் இருக்கக்கூடாது. ரெட்டுனா ரொம்ப ரெட்டிஷாக இருக்கக்கூடாது, நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், ஓகேவா? அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா 6/6 தூரத்து பார்வை 6/6 இருக்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்ட், ஸோ அதில் வந்து லாஸ்ட் லைன் படிக்கணும், 6/6, ஓகேவா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே 6/6, அதுக்கப்புறம் 6/9, 6/12 இந்த மாதிரி வரும். நமக்கு தேவை 6/6 மட்டும், லாஸ்ட் லைன் மட்டும் தேவை. அது நீ கண்ணை இப்படி வச்சுட்டு மூடிட்டு, இல்லைன்னு ஒரு சின்ன ஒரு பேப்பர் மாதிரி கொடுப்பாங்க, அது மறைச்சிட்டு ஒரு கண்ணால் படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கண்ணால் மாற்றி மாற்றி படிக்கணும், ஓகேவா? அது 6/6 தேவைப்படும், ஓகேவா? கலர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கும்போது அந்த ஒரு புக் பார்த்துருப்பீங்களா, புக்கில் டாட் டாட் போட்டுட்டு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க. அது என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஜில் ஹார்டாக எழுதியிருப்பாங்க, ரெட்டு அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. போக போக எல்லோ, கிரீன் அந்த மாதிரி கலர் மாற்றிருப்பாங்க. ஸோ அதே பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா மூக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெண்ட் எதுவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய பெண்ட் இருக்கும், ஓகேவா? அது ப்ளஸ் சதை எதுவும் வளர்ந்துருக்கக்கூடாது. சதை யாருக்காச்சும் வளர்ந்துருக்கு அப்படின்னா என்ன பண்ணும், லேசர் பண்ணணும், ப்ளஸ் சீக்கிரமாக பண்ணணும். செலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படின்னா அது வந்து புண்ணு மாதிரி இருக்கும், அதை இன்ஃபெக்ஷன் அப்படின்ட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வரும்போது காதுல வந்து ஓட்டை இருக்கும், சின்னதாக ஓட்டை இருக்கும், அது பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அழுக்கு, ரொம்ப அழுக்கு ஏரியா அடைஞ்சிருக்கும், அதையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறது எப்படி, ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடியே க்ளீன் பண்ணணும். என்ன அப்படின்னா டாக்டர் க்ளீன் பண்ணும்போது தெரியாதனமா ஏதாச்சும் சின்ன ஸ்கிராச் ஆயிடுச்சு அப்படின்னா அதே இன்ஃபெக்ஷன் அப்படின்னு ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கீழே கொஞ்சம் அப்படியே வரும்போது என்ன இருக்கு, வாய், ஓகே. வாயில பாத்தீங்க அப்படின்னா நாக்கு, பல்லு, பல்ல பாத்தீங்க அப்படின்னா கவுண்டிங் பெருசா பாக்குறது இல்ல. நிறைய யூடியூப்ல என்ன சொல்றாங்க, கவுண்டிங் இவ்வளவு இருக்கணும் அவ்வளவு இருக்கணும், ஒவ்வொருத்தனோட பல்லு கவுண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஜஸ்ட் அவங்க டக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுல என்ன இருக்கக்கூடாது, மிஸ்ஸிங் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது இப்படியே பல்லு இருக்கும்போது ஒரு பல்லு மட்டும் கல் இருக்கக்கூடாது, மற்றபடி கரெக்டா ஃபில்லா இருக்கு அப்படின்னா விட்டுருவாங்க. ரொம்ப பெரிய ஜிக் ஜாக் இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஸ்டார்டிங்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டைம்ல சின்ன ஜிக் ஜாக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நார்மல் ஜிக் ஜாக், ஜிக் ஜாக் என்ன தெரியல, ஒன்னு இங்கே ஒன்னாங்க இப்படி இருந்தா நார்மலா அங்க இங்க இருந்தா செலக்ட் பண்றாங்க இப்போதைக்கும் பார்த்து. ஏன்னா நம்ம அகாடமியில நடந்த விஷயங்கள் இதெல்லாம், ஓகேவா? ஸோ அது பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் சுத்தப்பல், ஓகேவா? ஹோல், சின்ன சின்ன ஹோல் இருக்கும், அது பாத்தீங்க அப்படின்னா கிளீன் பண்ணும், பிளஸ் அந்த பல்லோட கலர்லேயே அடைக்கணும், ஓகேவா? அதுவும் சீக்கிரமா அடைக்கணும். ஒரு 2-3 வீக்ஸ் ஆகும்போது அந்த பல்லோட பல்லா மேட்ச் ஆயிரும் கலர், ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா வாய் முடிச்சா, அதுக்கப்புறம் நேராக கீழே வந்தா ஷோல்டர்.